அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? தீபாவளி வந்துடுச்சு, பரிசு கொடுக்க போறாங்க, பொருள் கொடுக்க போறாங்க, பட்டுப்புடவை கொடுக்க போறாங்க. நிறைய வைரலா வந்து வீடியோ போயிட்டே இருக்குதுங்க. இதுக்கெல்லாம் வந்து நம்ம மக்கள் தான் காரணம். ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டாங்க. தமிழ்நாடு அரசு இலவசமா கொடுத்து கொடுத்து மக்கள் வாங்கி வாங்கி பழகிட்டாங்க. அதனால இந்த தீபாவளி 2025 இன்னொரு ஒரு வாரம் தான் இருக்குது. வரக்கூடிய திங்கட்கிழமை 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை கொண்டாட போறோம். இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து பரிசு பொருள் கொடுக்க போறதா சொல்லிட்டு நிறைய வைரலா வீடியோ போய்கிட்டு இருக்கு. இது உண்மையான நிலவரமா டோக்கன் கொடுக்க போறாங்கன்னு சொல்றாங்க. சோ யாருக்கு தான் கொடுத்துருக்காங்க, இது வரைக்கும் கொடுக்க போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட விஷயங்களை இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களா இருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் கிடைக்கும். நண்பர்களே, அன்பர்களே, தீபாவளி தித்திக்கும் தீபாவளினாவே இனிப்பு நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுவோம், பட்டாசு வெடிப்போம், புத்தாடை வெடிப்போம். மக்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு கடவுளுக்கு நன்றி செலுத்திட்டு வருவாங்க. அதாவது வேர்ல்டு அளவுல இந்தியர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து பட்டாசு வெடிச்சு புத்தாடை வெடிஞ்சு மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷன் பார்த்தோம்னாக்கா தீபாவளி பண்டிகை வரக்கூடிய 2025 இன்னொரு ஒரு வாரம் தான் இருக்கு. 20ஆம் தேதி திங்கட்கிழமை நமக்கு தீபாவளி பண்டிகை ஆல் இந்தியா அளவுல இந்த பண்டிகையை கொண்டாட போறோம். இதுக்காக வந்து முதலமைச்சரும் சரி, இந்திய பிரதமரும் சரி நமக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்ச வண்ணம் இருந்துகிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல வந்து தீபாவளிக்கு வந்து தமிழ்நாடு அரசு 5000 ரூபாய் பணம் கொடுக்க போறாங்க, 2500 ரூபாய் பணம் கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு வைரலா வீடியோ போயிட்டு இருக்குது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்து நான் நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். தங்கம் தென்னரசு கூட நிதியமைச்சர் கூட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாரு. அதே சமயத்தில் லாஸ்ட் மந்தே வந்து ஒரு செய்தி வெளியே வந்தது. உதயநிதி ஸ்டாலின் இந்த துணை முதலமைச்சர் கூட வந்து நிதியமைச்சர் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினதாகவும் அதுக்கு வந்து தமிழ்நாடு மக்களுக்கு வந்து தீபாவளி பண்டிகைக்கு வந்து பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ வரக்கூடிய ஆண்டு 2026ல சட்டசபை தேர்தல் நடக்கிறதுனால நிறைய செலவுகள் இருக்குது. இன்னும் மகளிர் உரிமை தொகை வந்து இன்னும் 40 லட்சம் பேருக்கு நம்ம கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு காரணம் போயிட்டு இருந்தது. ஸோ நெருக்கடியில வந்து அவங்க கொடுக்க போறது இல்லை, பரிசு பொருள் இந்த வருஷம் தீபாவளிக்கு கிடையாது. இன்னும் சொல்ல போனாக்கா தீபாவளிக்கு வந்து ரொக்க தொகையும் தமிழ்நாடு அரசு கொடுக்க போறது இல்லை அப்படிங்கக்கூடிய நம்பகத்தகுந்த செய்திகளை இப்ப ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் நம்ம தமிழ்நாடு அரசு வந்து செய்தி குறிப்புல நமக்கு தெரிய வந்திருக்குது. இப்ப புதுச்சேரியை பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அது வந்து தாய்மொழி பேசக்கூடிய தமிழ் பேசக்கூடிய மண்ணு தான் அது. புதுச்சேரி ஒரு யூனியன் பிரதேசம். புதுச்சேரி முதலமைச்சர் வந்து அரசு ஊழியர்கள் அல்லாத பொதுமக்கள் இருக்காங்கல்ல, மத்திய அரசு மாநில அரசு ஊழியர்கள் இல்லாத பொதுமக்களுக்கு வந்து 5 வகையான பொருட்கள் கொடுத்திருக்கிறாங்க. குறிப்பா வந்து அரிசி, சுகர், துவரம்பருப்பு, பாமாயில், ரவை, மைதா ஆகிய 5 வகையான பொருட்களை ரேஷன் கடை மூலமா கொடுத்திருக்கிறதாகவும் புதிய செய்திகள் வந்த ஒண்ணா இருக்குது. 2500 ரூபாய் ரொக்க பணமும் கொடுக்க போறதா சொல்லிட்டு புதிய அறிவிப்பு வந்துகிட்டு இருக்குது. இது காலம் தாழ்த்தி அவங்க கொடுக்கறதுனால தமிழ்நாடு அரசு வந்து ஒரு விழிப்புணர்வுக்கு வர முடியல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, புதுச்சேரி அரசு சடன்லி ஒரு முடிவு எடுத்து செஞ்சுட்டாங்க. சின்ன மாநிலம், மக்கள் தொகை கம்மியா இருக்கு. தமிழ்நாட்டை பாத்தீங்கன்னா 2 கோடி குடும்ப அட்டைதாரர்கள் இருக்கிறதுனால தமிழ்நாடு அரசு வந்து பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்கிறதா செய்திகள் வந்த வண்ணமே இருந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த வருஷம் கண்டிப்பா பரிசு தொகையோ தீபாவளி பரிசு பொருட்களோ ரேஷன் கடை மூலமா கொடுக்க போறதில்ல அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு செய்தியை தான் கொடுத்திருக்கிறாங்க. நல்ல செய்திங்கிறது வந்து தமிழ்நாடு அரசுக்கு இருக்கலாம், மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இது துயர செய்தியா தான் இருக்கும். ஏன்னா தமிழ் பேசக்கூடிய புதுச்சேரி மாநிலத்துல காரைக்காலில் இந்த பரிசு பொருள் கொடுத்திருக்கிறாரு ரங்கசாமி அவர்கள், புதுச்சேரி முதலமைச்சர். தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடுக்கலையே அப்படிங்கக்கூடிய ஒரு வருத்தம் எல்லாத்துக்கும் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ மகளிர் உரிமை தொகை தான் நமக்கு கிடைக்கல, இந்த பணமாவது நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லாம் ஆசையோட ஆவலோட எதிர்பார்த்தாங்க. 5000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 2500 ரூபாய் அட்லீஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு நிறைய வீடியோ யூடியூப்ல நிறைய பேர் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நம்மளும் அந்த மாதிரி நம்பிக்கிட்டு இருந்தோம். ஸோ தங்கம் தென்னரசு கூட ஒரு செய்திகள் டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருந்ததா சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஒரு பிரச்சனை வந்தது. ஸோ அதுக்கு இடையில வந்து புசுன்னு புசுவனமா போயிடுச்சு. ஸோ எனிவே எப்படியா இருந்தாலும் சரி, உழைக்கும் வர்க்கமாகிய தமிழக மக்கள் கண்டிப்பா தன்னுடைய வருமானத்திலேருந்து உழைச்சி தன்னுடைய குடும்பத்துக்கு தேவையான பட்டாசுகள், புத்தாடைகள், இனிப்புகள் எல்லாமே தயார் செஞ்சு எப்பவுமே செலிப்ரேட் பண்ற மாதிரி கண்டிப்பா செலிப்ரேட் பண்ணதான் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாற்று கருத்து எதுவுமே இல்லை. ஸோ அரசு நினைச்சாக்கா புதுச்சேரி மாநிலம் மாதிரி தமிழ்நாடை கண்டிப்பா மாத்தி கொண்டு வரலாம். தமிழ்நாடு வந்து ஆல் இந்தியா அளவுல வந்து முன்னுதாரணமா மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், கல்வி கடன் தள்ளுபடியா இருக்கட்டும், பயிர்க்கடன் தள்ளுபடியா இருக்கட்டும், நகைக்கடன் தள்ளுபடி, இதை ஃபாலோ பண்ணி தான் வந்து வடநாட்டுலலாம் வந்து கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அரசுக்கு வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டை வந்து வேற லெவலுக்கு கொண்டுட்டு போகணும்னு சொன்னாக்கா கண்டிப்பா வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மனசு வச்சா கண்டிப்பா இது நடக்கும். ஸோ அடுத்த அடுத்த பண்டிகையில வந்து நம்ம இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கலாம். தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நிறைய ஆசைகள் இருக்குது, செயல்படுத்துறதுக்கு ஃபண்டு இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் ஷூர், அது உண்மை. அதனால தமிழக மக்களை ஏமாற்றம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வருஷம் தீபாவளி பண்டிகை கண்டிப்பா நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். நிறைய யூடியூப்ல வந்து வைரலா போயிட்டு இருக்குதெல்லாம் கொஞ்சம் அப்படியே நம்ப வேணாம், நம்ம சகோதரர்கள் தான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எப்படி எனிவே எப்படி இருந்தாலும் சரி, தீபாவளி தித்திக்கும் தீபாவளியா தெளிக்கட்டும். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.